அனைவருக்கும் வணக்கம் என்னைக்கான ஜோதிட பாதிவில் நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதர கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமா சற்றுமன் வழியான பழனி முருகப்பெருமானினுடைய அருள் வாக்கின்படி நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு யார் எடுத்தாலும் இந்த விஷயங்கள் இந்த மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியாக நிகழவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்கள் பழனி முருகப்பெருமானின் அவரின் அருள் வாக்கின்படி தங்களுக்கு ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் பொருளாதார ரீதியான மேன்மை சிறப்பாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு அது மட்டும் இல்லாம பயணங்கள் தாமதப்பட்டாலும் புதிதாக தொழில் தொடங்கி ஆதாயத்தை பாராட்டுதல்களும் குவிய ஆரம்பிச்சிடும் வெற்றிகளும் சேர ஆரம்பிச்சிடும் தங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி மற்றும் நல்ல முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது நாட்களாக பெண்கள் தேடி அலைந்த அவர்களுக்கு திருமணம் உறுதியாகி அதன் காரணமா மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு பல வழிகளிலையும் அதிக தனவரவு ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும் எறும்பு போன்று தங்களுடைய வேகமான சுறுசுறுப்பு மிக்க பணி திறமைகளை வெளிக்காட்டி அதிகாரிகள் அன்பையும் பாராட்டையும் பெறப்போகிறீங்க எதிர்பார்த்த நபர்களிடமிருந்து எதிர்பார்த்தபடி தனவரவு தாராளமாகவே இருக்கும் அரசாங்கத்திடமிருந்து வேலை விஷயமாக தகவல்கள் வந்து சேரலாம் சமூக இடைவெளி முகக்கவசம் அப்படின்னு நோய் தடுப்பு நடவடிக்கைகளை கடைபிடித்து தங்களை பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களுடன் மால்களுக்கு சென்று மன மகிழ்ச்சி பெருக உங்களுக்கு இந்த காலம் எல்லாம் கனவுகள் நினைவாக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம் வீட்டின் சமையல் உறவுகளினுடைய இல்ல விருந்து உபச்சாரங்கள் கலந்து கொண்ட ஒரு திருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெருங்க அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு பிறவு பணவரவு அதிகரிக்கிறதுனால மனதில் மகிழ்ச்சி பொங்கும் சிலருக்கு பேரின்பம் பெரும் விதமாக மனைவிக்கு குழந்தை பேர் உண்டாகி இருக்கக்கூடிய செய்தி கேட்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கை செலவுகளை குறைத்து சேமிப்புகளை அதிகரிப்பது நல்லது நீங்க ஆற்றிய பொது சேவை காரணமா பல நன்மைகள் தங்களுக்கு கிடைக்கப்பெறப் போகிறதுங்க அதே மாதிரி இறை துண்டுல ஈடுபாடு அதிகரித்து பக்தி மேலீட்டால பல நற்பணிகள் செய்ய முற்படுவீங்க பரிதவிக்கு மக்களுக்கு உதவிகரம் நீட்டுவிங்க தெய்வத்தின் கருணையால வாழ்க்கையில பல புதிய திருப்பங்கள் ஏற்பட போகிறது இறை விடாத உழைப்பின் காரணமா வேலைக்கு உணவரந்த முடியாத நிலை பலருக்கும் உருவாகலாம் தாய்வடி உறவுகளின் உறவுகள் சிறப்பாகவே இருக்கும் அதன் உதவிகளும் கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அரசு வகையில் வரி பாக்கிகளை உடனே கட்ட வேண்டிய கெடுபிடி இருக்கும் அதற்கு தேவையான பண வரவுகள் பண உதவிகள் கிடைத்த சிக்கல்கள் தீரும் அரசு பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளின் ஆலோசனைப்படி நடப்பதும் அவர்கள் சொல்லுக்கு மறு பேச்சு பேசாம பணிந்து நடப்பதும் பணியில முன்னேற்றங்களை தரும் அதே நேரம் தங்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து வந்த தடைகள் எனும் முட்கள் விலகி என்பமெனும் அழகிய மலர்கள் நீண்ட நாட்களுக்கு அமைதி நிலவும் எதிர்பார்த்த இடத்துல இறந்த பண வருமானம் தாராளமாகவே இருக்கும் உற்றார் உறவினர்கள் வருகை குறைய ஆரம்பிக்கலாம் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கி உல்லாசமாக பொழுதுபோக்கிய காலங்கள் கனவாகும் அதே மாதிரி தாய்மொழி மனைவி தோழி போன்று பெண் இனத்தின் மூலம் சிலருக்கு லாபம் ஏற்படும் வீண் தேவையற்ற விமர்சனங்கள் ஆகியவற்றை தவிர்த்து விடுங்க உறவுகள் மத்தியில் வார்த்தைகளை அளந்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு பணவரவு இருக்கப்பெறும் அப்படின்றதுனால இந்த காலம் உற்சாகமாகவே இருப்பீங்க வெளியூர் பயணங்களை ஒத்தி போடுங்க வீட்டில் தாமதப்பட்ட சுபகாரியங்கள் ஏற்பட்டு செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம் அதிக உழைப்பிற்கு பிறகு எடுத்த காரியங்கள் சிலருக்கு ஈடேற திருமண வாழ்க்கை திருப்திகரமாகவே இருக்கும் மகிழ்ச்சி மிக்கதாகவோ அமையும் அரசு பணிபுரியும் பெண்களுக்கு தங்கள் பணிகளில் தவை தாமதங்கள் ஏற்படலாம் டென்ஷன்கள் அதிகரிக்கலாம் வியாபாரிகளுக்கு ஏற்படக்கூடிய லாபத்தால் பணவரவு அதிகரிக்கும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு உற்பத்தி பெருகி அதன் காரணமா அவர்களின் வருமானமும் அதிகரிக்க செய்யலாம் அதே நேரம் மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும் இந்த நேரம் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அதி அற்புதம் நிறைந்த காலகட்டத்தை ஒருபுறம் கொடுத்தாலும் சில கிரகங்களினுடைய அமைப்பு திடீர் ராஜ யோகங்களையும் தங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம் இருப்பினும் சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதான மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பட்டிருக்கிறதுங்க இந்த நேரத்தில் நிலம் பூமி கட்டிடம் வீடு போன்றவை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் வந்து உயரதிகாரிகளினுடைய ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளினுடைய கோட்டம் அடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கப்பெறும் அரசு தொடர்பாக பணி புரியக்கூடிய பெண்களுக்கு தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு மாற்றம் பெற முயற்சி பண்ணுவாங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறது விருந்து கொண்டாட்டம் அப்படின்னு வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் புத்திர பாக்கியம் ஏற்படுங்க வீட்டு வாடகை வசூல் வந்து திருப்திகரமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம் தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம் தீயவர்கள் தொடர்பான செஞ்சலம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு வியாபாரத்தில் புதிய யுத்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றி கனிய பறிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும் எதிரிகளின் பணமும் வந்து சேர வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கிறதுங்க வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும் சுற்று நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகலாம் சிலருக்கு குழந்தைகளால் தொல்லையும் அவமானங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகிருங்க பிள்ளைகள் விஷயத்தில் அதிக கவனத்தை செலுத்துவதும் சிறப்பு கவனத்தை செலுத்துகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதே நேரம் தொலைதூர பயணங்களான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம் விருந்தினர் வருகையால வீடே விழா கோலம் போனும் கூட சொல்லலாம் அவர்களுடன் ஈடுபட்டால் செலவுகள் அதிகரிக்கும் கொஞ்சம் செலவுகள் விஷயத்திலையும் கவனத்தை செலுத்த பாருங்க மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கல்வியில் வெற்றி பெற கவனமாக படிக்கணுங்க உடன் பிறப்புகளிடையே கருத்து வேறுபாடு உருவாகலாம் அதனால கொஞ்சம் கவனமாக அனுசரணையோடு நடந்து கொள்ள பாருங்க பெண்களால் லாபம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுறது ஆகியவற்றால் வரக்கூடிய இன்பங்கள் நிலைத்திருக்கும் அப்படின் சொல்லலாம் உத்தியோகத்தில் உயர்வுகள் பதவி பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல பலன்கள் விரும்பிய இடமாற்றம் சில சலுகைகள் பரிசு பொருட்கள் போன்றவை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது தொலைதூர செய்திகளால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும் அது மட்டும் இல்லாமல் பொருட்கள் களவு போட களவு கொடுக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால பொருட்கள் மீது கண்ணும் கருத்துமாக இருங்க வண்டி செலவு வாகன செலவு போன்றவை செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம் அதே மாதிரி பணியிட சூழலும் தங்களுக்கு அவ்வளவா சாதகமாக இல்லை வேலை பலம் அதிகரிக்கும் சக பணியாளர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு உயர் அதிகாரிகள் மத்தியில் கருத்து வேறுபாடு போன்றவைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க அதே சமயம் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பூர்வீக சொத்து பிரச்சனையில கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடி து அவசியங்க சிலருக்கு தடைபட்ட திருமணம் கூடி வரலாம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்க தவிர்க்க முடியாத வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பித்திரமா பார்த்துக்கொள்ளுங்க அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கலாம் சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படுங்க அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாகவே கிடைக்கும் போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும் குடும்பத்துல தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க அக்கம் இருப்பவர்களால அனுகூலங்கள் உண்டாகலாம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பெறுங்க அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும் எதிரிகள் போவாங்க ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு வசதி வாய்ப்புகளுக்கு குறைவருக்காது ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமாய் இருக்கணும் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த பெயர் விலகும் குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது பிள்ளைகளால தர்மசங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம் தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலை காணப்படவும் செய்யலாம் அதே போல சிலருக்கு நீண்ட நாட்களாக சாதிக்க முடியாம இருந்த நண்பர்களை வந்து சந்தித்து அவர்கள் மூலமா சில விஷயங்களை சாதிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம நீங்க வந்து திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்ட பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கவும் நீடிடலாம் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும் நண்பர்களால் காரியங்கள்ல அனுகூலங்களும் ஏற்படலாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம் வாகனத்தில் செல்லும் போது இருக்கணும் இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியங்க சகோதரர்களுடன் சிறு சிறு சச்சுறுவுகள் ஏற்பட்டு நீங்க புறவிங்க வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் தங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கப்